எதுவும் பிகர் வருதான்னு பார்ப்போம். வரலையே, நேரங்காலம் சரியில்லை. படுத்தாலும் தூக்கம் வரல, எந்திரிச்சு உட்கார்ந்தாலும் தூக்கம் வரல. வயசு கோளாறு, வேற ஒன்றும் இல்லை. போன்ல பேசும்போது மற்றதெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்னு சொல்றாங்க. சரி, நேர்ல பேசும்போது மற்றதெல்லாம் போன்ல பேசலாம்னு சொல்றாங்க. அப்போ எப்பதான் பேசுறது, எப்படி பேசுறது? நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே. என்ன மனநிலை இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆளை விடுறா, முடியல, நான் உன் எனிமிடா. என்னடா போட்டு நியூஸ் பேப்பர்ல? வீட்டில் கம்பல்சரி நாய்கள் வளர்த்தால் அதனுக்கு தந்தூரி சிக்கன், சங்கரா மீன், அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தினமும் தர வேண்டும். இதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல போடவே இல்லை, நானே சொல்லிக்கிறேன்.
ஆமா, கருப்பா ஒல்லியா காக்கா மாதிரி ஒருத்தர் பண்ண, அவன் யாரோட உன் புருஷனா?
ஏன் புருஷங்க சார்?
அந்த ராஸ்கலை செத்து போயிட்டதெல்லாம் சொல்லி வேலைக்கு சேர்த்தான்.
இன்னொரு தடவை இப்படி பண்ணினா வெளுத்து விடுவாண்டி.
எதுக்கு ஓனரை திட்டுற?
எங்க அம்மா மூஞ்சில அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிட்டாடா.
எதுக்குடி?
அவங்க தான் மூஞ்சி சுருக்கம் சுருக்கமா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சேன். அது தப்பா?
தப்பே இல்லடி. செம்மறியாட்டுக்கு சேலை கட்டி தாலிய கட்டினா பாரு ஓனர், அதாண்டி தப்பு.
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் லூசா இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில இவர் வந்தாரு. ஆனா இப்போ
நான் பைத்தியம் ஆயிட்டேங்க.
2025 வேற வரப்போகுது. நம்ம என்ன சாதிக்க போறோம் இந்த வருஷம்? வருஷம் வருஷம் ஏதாவது சாதிக்கணும்னு சொல்றோம். ஆனா ஒரு வருஷமும் ஒன்னும் கிழிச்சது கிடையாது நம்ம. சரி, ஓகே, காம்ப்ரமைஸ். 2025 கூட்டுருவோம், 2026 கண்டிப்பா சாதிப்போம்.
ஏங்க, கடன் பிரச்சனை தீரணும்னா எந்த கோயிலுக்குங்க போகணும்?
அதுக்கு முதல்ல வேலைக்கு போகணும்.
டேய், இவன் காதை வெட்டுக்கடா.
சார், என் காதை வெட்டிடாதீங்க, அப்புறம் நான் குருடனா தான் அலையணும்.
ஏன்டா உன் காதை வெட்டினா நீ அப்புறம் குருடன் அலைவ?
காதை வெட்டிட்டீங்கன்னா கண்ணாடி எதுல சார் மாட்டுவேன்? கண்ணாடி எதுல சார் மாட்டுவேன்?
சொல்லுடா மஞ்சு குட்டி.
ஏங்க, சமைக்க போறேன், சாம்பார் வைக்கவா ரசம் வைக்கவா?
நீ வையடா, நான் வந்து பேர் வச்சுக்கிறேன்.
ரொம்ப தான் உங்களுக்கு குசும்பு, வைங்க.
அப்படியே சமைச்சிட்டாலும்.
ஏமா, உனக்கு தீபாவளிக்கு சுடிதார் வேணுமா சாரி வேணுமா?
உங்களுக்கு எது துவைக்க ஈஸியா இருக்குமோ அதையே வாங்கித்தாங்க.
நமக்கு இருக்கிற பொழப்புக்கு இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா?
பொழப்பா? நமக்கு என்னடா பொழப்பு இருக்கு?
இவங்களுக்கு மத்தியில வாழ்றதே பெரிய பொழப்பு.
மா, இன்னைக்கு என்ன சமையல்?
ரவை பிரியாணி பண்ணிருக்கேங்க.
ரவை பிரியாணியா? வித்தியாசமா இருக்கு.
ஆமா, உப்மான்னு சொன்னாதான் நீங்க சாப்பிட மாட்டீங்களே. ஏங்க
சாவாசமே மணி 8 ஆச்சு. இப்பதான் எந்திரிச்சிருக்கிறோம். இன்னும் பல்லு விளக்கணும், குளிக்கணும், கிளம்பணும். என்ன பண்ணலாம்? இன்னைக்கு பேசாம ஆபீஸ்ல லீவு போட்டான்னு இந்த மேனேஜர் பையில நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்குது. அவன் காட்ட கத்து கத்துவானே, எவ்வளவுதான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் நீ என்ன கலட்டி மாட்டினா அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்பான். பேசாம உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லீவை போட்டுருவோமா? ஐயோ, வீட்டுல இவாளை சமாளிக்கிறதுக்கு அந்த ஆளையே சமாளிச்சிடலாம். அவசரப்பட்டு இன்னைக்கு கம்பெனிக்கு லீவு போட்டேன். இப்ப இந்த லீவ் லெட்டர்ல என்ன உட்காந்து எழுத போடுன்னு எனக்கு தெரியல. சார் ஃபீவர்னு சொன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கேட்பானுங்க. சார் வாமிட்டிங்னு சொன்னா நீ என்ன பிரெக்னன்ட்டான்னு கேட்பானுங்க. சார் லூஸ் மோஷன் சார்னு சொன்னா இங்க வந்து போக வேண்டியதுனான்னு. என்னன்னு சொல்லலாம், நீங்களே கமெண்ட் சொல்லி. நான் போட்ட போஸ்ட்டுக்கே 4 லைக் தான் போடுறீங்க. ஆனா அதுல கமெண்ட் பண்ண பொண்ணோட கமெண்ட்டுக்கு மட்டும் 40 லைக் போடுறீங்க. மனுஷனடா நீங்கெல்லாம். சரி, 41வது கமெண்ட் நம்ம போட்டு வைப்போம். ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே, என்ன மனநிலை இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆளை விடுறா, முடியல.